நம்மோடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் பேராசிரியர் கனக சபாபதி இணைந்திருக்கிறார். சார், தமிழ் தமிழ்னு பேசிட்டு இருக்கவங்க ஒரு துரும்ப கூட எடுத்து போடலைன்னு ஆளுநர் சொல்லியிருக்கிறார். அதே போல் எம்ஜிஆர் கொண்டு வந்தார் என்பதற்காகவே தமிழ் பல்கலைக்கழகத்தில் ஒரு அக்கறை காட்டவில்லைன்னு சொல்றார். இன்னொன்று, நிறைய அவர் குற்றச்சாட்டுகளை வைத்துட்டு இருக்காரு. நேரத்தில் மொழியை வைத்து ஒரு பிரிவினை அரசியலை செய்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் வைத்திருக்காங்க. இதெல்லாம் சரியா?
ஆளுநர் சொன்னது முற்றிலும் உண்மை. அதை நான் முற்றிலுமாக ஒரு கல்வியாளனாக, ஒரு தமிழ் குடிமகனாக வழிமொழிகிறேன். தமிழுக்கு, தமிழ் கலாச்சாரத்துக்கு, தமிழர்களுக்கு, தமிழகத்திற்கு திமுக தொடர்ந்து துரோகம் செய்து வருகின்றது. திராவிடம் என்கின்ற பெயரில தமிழ் வரலாற்றை, தமிழினுடைய பெருமையை மறைத்து வருகிறார்கள். தமிழ் பல்கலைக்கழகத்தை பற்றி அவர் சொல்லி இருக்கிறார். தமிழ் பல்கலைக்கழகத்தில் கடந்த திமுக ஆட்சி காலங்களில எந்த விதமான ஆய்வுகளை மேற்கொண்டு அதனாலே தமிழினுடைய பெருமைகள், வரலாறு எடுத்துச் சொல்லப்பட்டுள்ளன என்று சொல்ல முடியுமா? ஆகவே இவர்கள் அரசியலை கல்வியிலே புகுத்தி வருகிறார்கள் என்பது நமக்கு எல்லோருக்குமே தெரியும். அது TNPSC கேள்வியில இருந்து எல்லாமே கருணாநிதி என்ன செய்தார் என்பது பற்றித்தான் இருக்கின்றன. இவர்கள் மத்திய அரசை குறை சொல்லுகிறார்களே, தமிழ் பல்கலைக்கழகத்துக்கு ஏன் நிதி ஒதுக்கவில்லை? எத்தனை ஒதுக்கி இருக்கிறார்கள்? ஏன் அதிகமாக நிதி ஒதுக்கி தமிழை பற்றி ஆய்வு செய்ய வேண்டியது இவர்களுடைய கடமை அல்லவா? தமிழை முதலில பள்ளிக்கூடங்களிலே இதுவரைக்கும் ஏன் அனைத்து பள்ளிக்கூடங்களிலும் கட்டாயமாக்கப்படவில்லை? பதில் இருக்கிறது அவர்களிடம். தமிழ் இலக்கியங்கள், தமிழ் வரலாறு எத்தனை மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? பெயரளவுக்கு மட்டுமே. உதாரணமாக நீங்கள் செம்மொழி ஆய்வு மையத்தை எடுத்துக்கொண்டால் நாட்டில் இருக்கக்கூடிய பிற செம்மொழி ஆய்வு நிறுவனங்களுக்கெல்லாம் மத்திய அரசினுடைய கல்வி அமைச்சர் தலைவராக இருக்கிறார். ஆனால் இவர் சோனியா காந்தி, மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல தமிழக முதலமைச்சர், அப்போதைய முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அவர் தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார். இப்போது அவருடைய மகன் தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார். இதுல நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கலாம், கடந்த 10-11 வருஷ காலத்துல செம்மொழி ஆய்வு மையத்துல எத்தனை ஆய்வுகள் தமிழிலே மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன, தமிழ் திருக்குறள் உள்ளிட்ட இலக்கியங்கள் எல்லாம் எத்தனை மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றன என்பதை பார்க்கலாம். பல நூற்றுக்கணக்கான மொழிகளிலே அவை மொழிபெயர்க்கப்பட்டு வருகின்றன. நீங்களே அரசு அதை செய்யவில்லை. இன்றைக்கும் கூட ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள் தமிழில, தமிழ் பல்கலைக்கழகங்களிலே சொல்லிக் கொடுக்கப்படவில்லை. தமிழ் ஆன்மீகத்தோடு பின்னி பிணைந்தது. தமிழினால் ஆன்மீகம் வளர்ந்தது, ஆன்மீகத்தால் தமிழ் வளர்ந்தது. ஆனால் அது பற்றி எத்தனை ஆய்வுகளை நீங்கள் நடத்தி இருக்கிறீர்கள்? பூஜ்ஜியம். நீங்கள் தமிழ் இலக்கியத்தை எடுத்துக்கொண்டால், வரலாற்றை எடுத்துக்கொண்டால் அதில் அறிவியல் இருக்கிறது, தொழில்நுட்பம் இருக்கிறது, முக்கியமான விஷயங்கள் எல்லாம் அதில் இருக்கின்றன. உதாரணமாக கல்லணையை எடுத்துக்கொண்டால் அதில் தொழில்நுட்பம் இருக்கிறது. இது பற்றி நீங்கள் ஆய்வு செய்து புத்தகங்கள் போட்டிருக்கிறீர்களா? இல்லவே இல்லை.
பேராசிரியர், நீங்களே நிறைய குறிப்பிட்டிருக்கீங்க தமிழனுடைய பெருமையை. ஆனால் திமுகவிலிருந்து ஆளுநருடைய பேட்டிக்கு நேர்காணலுக்கு ஒரு விளக்கத்தை பதிலை சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கொடுத்திருக்கார். நாங்கள் அப்படி எந்த பிரிவினையும்லாம் செய்யலை, ஆனால் தவறான குற்றச்சாட்டை ஆளுநர் வைக்கிறான்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் தமிழுக்கு, தமிழ் பல்கலைக்கழகத்திற்கு 150 கோடி ரூபாய் தான் ஒதுக்கி இருக்கிற மத்திய அரசு சமஸ்கிருதத்துக்கு 2500 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கு. ஏன் இந்த பாரபட்சம்னு கேள்வி எழுப்புறாங்களா?
சார், தமிழை பொறுத்த வரைக்கும் பிரதமர் வந்த பின்னாலதான் தமிழை உலகறிய செய்யக்கூடிய மொழியாக செய்து கொண்டிருக்கிறார். உலகத்தினுடைய தொன்மையான மொழி தமிழ் என்று சொன்னவர் திமுக தலைவர் இல்லை, பிரதமர் தான் சொல்லியிருக்காரு. சமஸ்கிருதத்துக்கு ஏன் ஒதுக்கப்படுதுன்னா அது ஒரு தொன்மையான மொழி, அது தமிழினுடைய சகோதர மொழி, அது சிஸ்டர் லாங்குவேஜ். அதற்கு வந்து எந்த மாநிலமும் குறிப்பிட்ட மாநிலம் உரிமை கொண்டாடுறது இல்லை. அதுல அறிவு பொக்கிஷங்கள் இருக்கின்றன. ஆகவே அதற்கு ஒதுக்குகிறார்கள். நீங்கள் தமிழை சுற்றி சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்கள், தமிழ்நாட்டை ஆட்சி செய்தவர்கள், நீங்க எவ்வளவு ஒதுக்குறீங்க? நீங்க 1000 கோடி கூட ஒதுக்கலாமே, யார் வேண்டாம்னு சொன்னாங்க? தமிழ் இலக்கியங்களை நீங்க உலகம் பூரா எடுத்துட்டு போலாமே, தமிழனுடைய வரலாறு, பண்பாடு, தொன்மை இதெல்லாம் வந்து எடுத்துட்டு போலாமே. உலகத்துல பல நாடுகளிலே தமிழர்கள் வாழ்கிறார்கள். இப்போது அவர்களுக்கு தமிழ் பேசத்தான் தெரிகிறது, இலக்கியங்கள் தெரிவதில்லை, எழுத படிக்க தெரிவதில்லை. ஏன் நீங்க அதற்காக ஒரு திட்டம் கொண்டு வரல? தென்னாப்பிரிக்காவில் இருக்கிறாங்க, பல நாடுகளில் இருக்கிறாங்க, அவர்களை ஏன் பிணைப்பதற்காக நீங்கள் ஒன்றுமே செய்யவில்லை? ஆக முழுக்க முழுக்க தமிழை வைத்து அரசியல் செய்து தமிழர்களை பிரிவுபடுத்தி வருகிறார்கள் இந்த மக்கள், திமுகவினர். ஆகவே இது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது.
நன்றி.
ஆளுநர் அவர்களினுடைய பேச்சை நான் முழுமையாக ஆதரிக்கிறேன்.
நன்றி திரு கனக சபாபதி.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.